ஹாய், இது வந்து ஒரு சின்ன வீடியோ பதிவு. ரீசண்டாக kavin அவருடைய ஆணவ கொலை பற்றி பேசணும். ஏன்னா இன்னும் வந்து சாதி வந்து இவ்வளோ சீரியஸாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ அதை பற்றின கருத்து பேசணும் அப்படின்னு சொல்லி நான் இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தப்போ ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்தேன். ஸோ அதில் வந்து ஒரு 2 கிளிப்பிங் போட்டிருந்தாங்க. ஒன்று வந்து அன்றுன்னு போட்டு ஒரு படத்தோட கிளிப்பிங் எடுத்து கவுண்டமணி அவங்களுக்கு வந்து அந்த டீ கொட்டாங்குச்சியில் கொடுக்குற சீனும், கீழே வந்து விஜய் சேதுபதியோட ஒரு சீன் போட்டு ஷேவ் பண்ணுறவங்க எப்படி வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு காஃபி டீ கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த சீனும் போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து பர்சனலாக அது வந்து ரொம்ப நார்மலாக பட்டுச்சு. ஏன் நார்மலாக பட்டுச்சுன்னு நான் சொல்கிறேன். பட் அந்த கமெண்ட்டெல்லாம் போய் பார்க்கும்போது எல்லாம் அந்த கமெண்ட்டில் போட்டிருந்தது வந்து இதெல்லாம் வந்து படத்தில் மட்டும்தான் நடக்கும், ரியல் லைஃப்லலாம் நடக்காது அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு டவுட்டு. அப்புறம் இன்னும் வந்து எதுவுமே மாறலை, அப்போ வந்து கொட்டாங்குச்சி, இப்போ வந்து ஒன் யூஸ் கப் அப்படின்னு சொல்லும்போது அகைன் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ ஏன் அப்படின்னா எனக்கு ஏன் அது நார்மலாக பட்டுச்சு அப்படின்னா, எங்கள் டேடியோட ஒரு இன்சிடெண்ட் நான் சொல்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் டேடிக்கு வந்து கட்டிங் ஷேவிங் பண்ணுறதுக்கு ஒரு அண்ணா வருவாங்க. ஸோ வீக்லி வீக்லி வருவார். அவர் எவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணுவாங்கன்னா, யாரையுமே வந்து சக மனிதரை வந்து கேவலமாகவோ வா போனோம் அந்த மாதிரிலாம் பேசி நாங்கள் கேட்டதே இல்லை. யாராக இருந்தாலும் அந்த ரெஸ்பெக்ட், எவ்வளோ வயசு சின்னவங்களாக இருந்தாலும் அந்த ரெஸ்பெக்ட், அதை தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த அண்ணாவும் வந்தாங்கன்னா வீட்டுக்குள்ளே இன்வைட் பண்ணி அவரை சோஃபாவில் உட்கார வச்சு ஃபஸ்ட்டு தண்ணி, காஃபி, டீ ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு, ஸ்நாக்ஸ் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு, அப்புறமா அவர் எல்லாம் ஓகேவா எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் டேடி வந்து வெராண்டாக்கே போவாங்க கட்டிங் ஷேவிங் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ட்ரீட் பண்ணி தான் நாங்கள் பார்த்துருக்கோமா. அதனால எனக்கு இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பட்டுச்சு. ஸோ அந்த இன்சிடெண்ட் வந்து ஒன்று ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து நல்லா ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக எங்கள் அப்பா வந்து தவறிட்டார். அந்த சூழ்நிலையில் அவங்க வந்து எப்போவுமே ரொம்ப நீட்டாக இருப்பாங்க. அந்த டைம் வந்து ஷேவ் பண்ணலை, அந்த வாரம் அவர் வரலை. ஸோ அப்போ நான் வந்து அவருக்கு கால் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி அப்பா தவறிட்டாங்கண்ணா, ஷேவ் பண்ண வரீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஃபோன் பண்ணி காலையிலே கால் பண்ணிட்டேன், ரொம்ப ஏர்லியராகவே. ஸோ கூப்பிட்டுட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வரதுக்குள்ளே அந்த அண்ணா வந்துட்டார். ஸோ வந்துட்டு டேடிக்கு எப்போ எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீட்டாக ஷேவ்லாம் பண்ணி விட்டுட்டு அவங்க காலை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படி ஒரு அழுகை. அப்போ என்னை கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி நான் யாருக்கும் பண்ணதும் இல்லை, இனிமேல் யாருக்கும் பண்ணவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாமே சாருக்காக மட்டும்தான் அப்படின்னாரு. அப்போ எனக்கு அவ்வளோ டேடி அவங்க மேலே எவ்வளோ ரெஸ்பெக்டும் அன்பும் வச்சுருந்தாங்கன்னா அது அந்த சூழ்நிலையில் திரும்பி கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் பார்த்தேன். ஏன்னா அந்த அண்ணா வந்து இந்த ஏரியாவில் எல்லோரும் அவர்கிட்ட தான் போவாங்க. அவர் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்லலாம் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. அவர் அன்றைக்கே என்கிட்ட சொல்லிட்டார், யாருக்கும் இனி பண்ணவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சக மனிதர்களை எப்படி நடத்துகிறோம், அவங்கக்கிட்ட எப்படி ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட மரியாதை கூடுமே ஒழிஞ்சு சாதினால இங்கே எந்த மரியாதையும் கூடாது. இப்போ அந்த kavin அப்படிங்கிற பையனை கொலை செஞ்சுட்டாங்க.
இப்போது ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு பையன் இல்லை, ஒரு சந்ததி இல்லை, என்ன பதில் சொல்ல போகிறீங்க? எவ்வளோ கனவுகளோடு அந்த பையன் இருந்திருப்பான். சரி, அப்படியே அந்த குடும்பத்தை அழிச்சிங்களே, உங்கள் குடும்பம் என்னாச்சு? அப்பா ஜெயிலில், பையன் ஜெயிலில், உங்கள் குடும்பம் எப்படி இருந்து மீண்டு வரப்போகுது? இந்த சாதி, இந்த வெட்டி கௌரவம் இதெல்லாம் இருக்கனால ரெண்டு குடும்பத்தோட ரிலேஷன்ஷிப்பும் சரி, ரெண்டு குடும்பத்தோட நிம்மதி தான் ஸ்பாயில் ஆகுமே ஒழிஞ்சு, இதே ஒன்று கூடி ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக மற்றவங்கள நல்லா ட்ரீட் பண்ணி ஹாப்பியாக வாழ்ந்து பாருங்கள், அதோட ஒரு சந்தோஷமே தனிங்க. நாங்கள் யாரையுமே வந்து எங்கள் டாடி வந்து டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல் பண்ணி, ஒரு லேடி வந்து இந்த இது விற்றுட்டு வருவாங்க, ப்ரூம் விற்றுட்டு வருவாங்க. ஸோ அவங்கள கூட அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்க எப்போ வந்தாலுமே அந்த ஏரியாவில் எங்கள் வீட்டுக்கு வந்து தான் தண்ணி குடிச்சிட்டு போவாங்க. ஏன்னா மற்றவங்களாம் வந்து உள்ளே கூட விட மாட்டாங்க. இது எனக்கு புரியவே இல்லை இந்த பிஹேவியர் என்னன்ட்டு. அப்போது உங்களுக்கு மற்ற ஆளுங்களுடைய ஹெல்ப் வேணும், மற்ற ஆளுங்களுடைய தயவு வேணும், மற்றவங்களோட சப்போர்ட் வேணும். ஆனால் ஒரு உறவுன்னு வரும்போதோ ஒரு மரியாதை கொடுக்கும்போதோ மட்டும் சாதி எங்கேருந்து வருது? அடிபட்டு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, நான் என் சாதி ரத்தம் வந்தால் மட்டும்தான் ஏற்றுவேன் அப்படின்னா போக வேண்டியதான். ஸோ அப்போது மற்ற யாரோட ரத்தம் கவலை இல்லை, எந்த சாதிக்காரனும் கவலை இல்லை, ஒரு விஷயம் நடக்கணும்னா கவலை இல்லை, பொருள் வாங்குறதுக்கு சாதி பார்க்க மாட்டீங்க. ஆனால் ஒரு உறவுங்கன்னு வரும்போது மட்டும் சாதி பார்ப்பீங்களா? என்னங்க இது நியாயம்? ஸோ இதை வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு இந்த சாதிங்கிற ஒன்றையும் சொல்லி கொடுக்காம அவங்கள நம்ம எவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடத்துகிறோமோ அப்படி தான் நம்மளோட சந்ததியில் வந்து இந்த கௌரவ கொலை, ஆணவ கொலைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ரொம்ப கீழ்த்தரமான செயல். இதில் வந்து யாருமே கீழே மேலெல்லாம் கடவுள் யாரையும் படைக்கலை, எல்லாரையும் சரிசமமாக தான் படைச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத இதை வெட்டி பந்தா வீர கௌரவம்லாம் வச்சுட்டு இருந்தோம்னா கடைசியில் காலம் ஃபுல்லாக ஜெயிலில் இருக்க வேண்டியதான். ஜெயிலில் இதுக்கு இவங்க இருக்கிறதும் ஒன்று, அவங்க இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிறதும் ஒன்று. இது ஜஸ்ட் ஒரு தாட் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்களும் சக மனிதர்களை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணி இனிமேலாவது இந்த சாதி இதெல்லாம் முன்னாடி கொண்டு வராமல், இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நிறைய பேர் பேசிட்டாங்க, நான் பேசுறதுனால மாறுமான்னு தெரில. ஆனால் வரப்போகிற சந்ததிக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.